இடி இடிக்குது இமயமலையில.
ஐயா சாமி,
எங்க அக்காளுக்கு நீ புருஷனா?
இல்லைங்க, நான் அப்படி ஒரு நாள் ஒரு பொழுது உங்களை பார்த்து வாடா போடான்னு சொல்லியிருப்பனாடா.
ம் ஐ நூற்றி கட்டவனே, செத்த பாம்பு அடிக்கிறது ஒண்ணு, ஒன்னு அடிக்கிறது ஒன்றா?
ஆமாங்க, நம்ம மூசை அப்படி, நம்ம மூசைக்கு முன்னாடி
ம் ஐ ஒபையடக்கம், இது அரச கட்டளை.
ஆகட்டுங்க
உன் வாயிலே வேறு மாதிரி வார்த்தை வந்தால் உன் நாவையே துண்டு துண்டு வெட்டாக்கிறது. வா,
சாமி. இதுக்கு மேல
எங்க சின்னத்தோட பாத்துக்கிட்டு இருக்கிற?
இதுக்கு மேல தப்பு தவறா ஏதாவது பேசுனா உங்க வாயால பச்சை பிய மென்னு என் மூஞ்சல துப்புங்க.
ம் இத சொல்லலாமாடா நீ சபையில?
ஏங்க ஏன் இது சொல்லக்கூடாது
ம் கோமாளி,
ஐயா?
தீபம் ஒளியும் தெய்வமான சமயம் திரளான மேடை அமைத்திருக்கின்றது.
ஆமாங்க,
இந்த மேடையை பார்த்தா எவ்வளவு ஒரு விசித்திரமாக இருக்கின்றது.
ஆமாங்க, ரொம்ப விசித்திரமா இருக்குது. அப்படியே சிக்கு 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 சிக்குன்னு எரியுது.
என்ன பேசாதீங்க. மலர்ந்த முக வாழ்க்கை என்ப வள்ளுவர் குரல், கடமையம் கண்ணியம் கற்பாறு அண்ணாவின் பொன்மொழி, குருவை மறவாதே குரு காணிக செலுத்தவன் சான்றோர்கள் பழமொழி, பெரியோரை கண்டாய் மரியாதையாய் நடவோம், பெருமையை விடவும் பெருமையை கடப்பிடி,
குரல். ஆமாங்க, ஆமாங்க, போடு.
தாய் தகப்பன் மனம் நோகாமல் நடப்பீர், கற்றவன உதவித்தனம் பேசாதே, நான் என்கிற கர்வத்தை கொள்ளாதே.
பேசாதே, கொல்லாதே.
கற்றவர்க்கு தெரியுமா கல்வியினுடைய அருமை, பெற்றவர்க்கு தெரியுமா பிள்ளையினுடைய பெருமை.
ஆமாங்க, ஆமா.
பத்து மாதம் அங்கத்திலே சுமந்து மூவாயிரம் தசமநாடி பெற்றெடுத்த நம்ம தாய் குலம் எல்லாம் அலைக்கடல் போல் தூந்துள்ளார்.
ஏ ஏ ஆமாங்க,
கல்லெல்லாம் கூடினால் மாணிக்க கல்லாகுமா?
ஆகாதுங்க,
சொல்லெல்லாம் சேர்ந்தால் அச்சனை சொல்லாகுமா?
ஆகாதுங்க.
ஆயிரத்தில் ஒரு சொல் அச்சனை சொல், லட்சத்தில் ஒரு கல் மாணிக்கல்.
ஆமா, மாணிக்கல்.
இப்படி ஆனா பிறந்த அப்பமார்களும் பெண்ணா பிறந்த அரும்பெரும் தாய்மார்களும் எப்படி நாட்டுக்கு நாடு மகாநாடு நீர்வளம் நிலவளம் பொருந்திய சேலம் மாவட்டத்தில் சேர்ந்த ஆத்தூர் வட்டத்தில் சேர்ந்த இப்படி தண்ணிப்பந்தல் கிராமம், தண்ணிப்பந்தல் கிராமத்திலே உலக மாதாவாகிய மாரியம்மன்,
ஏ ஆ ஆமாங்க, ஆமா. ஏ ஏ ஏ ஆமாங்க. ஆ ஏ ஆமாங்க, முத்து மாரியம்மன்.
முத்து மாரியம்மன் மந்தையில் பிறந்தாலே அந்த மகமாரியம்மன்.
ஆமாங்க.
இந்த அம்மா எப்படி அவதாரம் எடுத்தால்?
ஆ எப்படி?
பூமி பூமியிலே முதல் முதலாக சக்தியாக அவதாரம் எடுத்தால், இரண்டாவது அவதாரம் தாட்சாயினியாக அவதாரம் எடுத்தால்,
ஆ ஆஹா ஆ ஆ
மூன்றாவது அவதாரம் பார்வதியாக அவதாரம் எடுத்தாள்.
ஆ ஆ ஆ சரிங்க.
நான்காவது அவதாரம் நலாங்கண்ணியாக அவதாரம் எடுத்தாள். ஐந்தாவது ஐவா அவதாரம் ஐவர் பஞ்ச பாண்டவருக்கு பாரியாக விளங்கி வரக்கூடிய பாஞ்சாலி அம்மனாக அவதாரம் எடுத்தாள்.
ஆ ஆ ஆ ஆ சரிங்க.
ஆறாவது அவதாரம் பூமி பாரம் தீர்ப்பதற்கு ரேணுகா பத்தினியாக உருவம் எடுத்தாள்.
ஆ ஆ சரிங்க.
மந்தையில் பிறந்தாலே மகமாறி, உடல் மாறி, முத்து மாறி, கருமாரி என்று ஜனித்தாலே இந்த புண்ணிய பூமியில அம்மனுக்கு ஆலயத்தை கட்டி கும்பாபிஷேகம் வைத்து ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று பத்து ஆயிரமாக வசூல் செய்து ஓர் இரவு இந்த புண்ணிய பூமியிலே நம்ம பெத்தாங்கி வளத்துக்கு அருகாமல் இருக்கக்கூடிய அக்கராவரத்தில் வாசம் செய்து வரக்கூடிய ஆசை தம்பி ஆகிய வாத்தியார் செந்தமிழ் ஜெயராமனிடத்திலே தாம்பூலத்தை கொடுத்து ஓர் இரவு இந்த புண்ணிய பூமியிலே நாடகத்தை அரங்கேற்றம் செய்திருக்கின்றார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆமாங்க. ஆ ஆ ஆமாங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ கொடுத்து ஆ ஆமாங்க.
அது மட்டுமா, நாட்டுக்கு நாடு மகாநாடு, நீர்வளம் நிலவளம் பொருந்திய நன்னகரம் என்று சொல்லக்கூடிய கருப்பூர் வெள்ளாளப்பட்டியில் சேர்ந்த இன்னும் அன்புக்கு உயிருக்கு மேலானவர்கள் யார் என்றால் செல்வண்ணன்.
ஆ எப்படிங்க? ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ யாரு? ஆமா.
நம்மளுடைய நாடகத்தை எப்படி கால் வைக்கின்றமோ, எப்படி நடக்கின்றமோ இரவெல்லாம் கண்முழித்து வீடியோவாக எடுக்கக்கூடிய எங்கிருந்து வந்திருக்கின்றாரு?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாங்க. கருப்பூர்.
சேலம் கருப்பூர், சேலம் கருப்பூர் வெள்ளாளப்பட்டி கிராமத்திலிருந்து வந்திருக்காரு.
ஆமாங்க. ஆமாங்க. ஆமா.
நம்ம பின்னாடி இருக்கானு பாரு, செத்தவங்க கையில வெத்தலை கொடுத்த மாதிரி விடிஞ்சா ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளங்கிறானுவ.
ஆ ஏன்டா தான் ஏன்டா டேய் ஐயா ஒரு நிமிஷம் இருங்க.
அதான் இந்த பக்கம் என்னமோ பதினஞ்சு ராத்திரி கூத்தாந்த மாதிரி. ம்,
இந்த இந்த ஒருத்தனை மட்டும் பிடிச்சி அவன் மீசை வெடுக்கு வெடுக்குன்னு புடுங்கணும்னா சரியா போயிருங்க.
இழுத்தாடா அவனை
வாடா ஏஞ்சி வாடா டே கிளப்பா பரியே இப்ப குஞ்சா இருக்கிறதா அரிசிங்கிறதா இருறா ஐயா.
நண்பா. அப்படி இருந்தாலும் இருக்கட்டும், இந்த புண்ணிய பூமியிலே வைத்துள்ள நாடகம் என்ன?
ஏ ஏ ஏ ஓ அதை கேக்குறீங்களா?
ம்,
முன்னையே சொல்றீங்க மாட்டீங்க. அது தாங்க ஆயா கூதி ஆளுக்கு பாதி
சரியான ஆயுதம் எனக்கு கையில இல்லாத போச்சுடா
வராதுங்க ஐயா.
நண்பா. கருமாரியம்மன் பிறப்பு அப்படி என்று சொல்லக்கூடிய இந்த அம்மா எப்படி பிறந்தால் இந்த முத்துமாரி அவருடைய வரலாறை வைக்க வேண்டும் என்று இந்த புண்ணிய பூமியிலே அரங்கேற்றம் செய்திருக்கின்றோம்.
ஆமா. ஏ ஏ ஆமா. ஆ ஆமாங்க.
இந்த நாடகத்திலே நான் யார், எந்த நாட்டை சேர்ந்தவன், என்னை பற்றி என்ன நடக்க வேண்டும் தெரிந்தாயா, எப்படி அறிந்தாயா?
ஏ யார்? ஆ ஆ லொல்லுவாயா லொல்லுவாயா
வாடா இங்க.
சாமி.
என் வாயை பார்த்தா உனக்கு லொல்லு வாய் மாதிரி தெரியுதா?
இல்லைங்க சொல்லுங்க ஐயா. என்ன?
ம், அவையடக்கம்.
ஆமாங்க. ஆகட்டுங்க சாமி.
உன் வாயிலே வேறு மாதிரி வார்த்தை வந்தால் ஒரு சிரமோ அந்தரத்தில் பறந்து விடும் தாக்கிறது.
சாமி என் வாயால ஒரு நாளான நாள்ல ஒரு வார்த்தை கூடிய பொய்யான வார்த்தை கூடிய வருமோ தவிர ஒரு நாள் கூடிய பிய்யான வார்த்தை வராது.
ம், கெட்டவன் சொல்கிறாய்.
சாமி வராது.
ம் வராது.
ஆமா ஆ
அவையடக்கம் தென்னம் தெளிவாக செந்தமிழிலே உரைக்கின்றேன்.
ஆ
செவி கொடுத்து ஆமதிக்க வேண்டும்.
காதை அப்படியே நம்ம அண்ணங்கிட்ட குடுத்துட்டு கேக்குறேங்க.
அவர்கிட்ட கொடுத்தா நீயே பரவாயில்ல.
இல்லைங்க, அவரு பாத்துக்குவாரு.
அப்படியா?
ஆமாங்க.
ஓடிவா.
ஆ
இன்னும் பட்டணமா அந்த படை பட்டாயம் படை பட்ட புரியாளுகின்ற மன்னர் சுந்திரராஜ மன்னர் சுந்திரராஜ அந்த படை பட்டா பூரி ஆளுகின்ற மன்னன் சுந்திரராஜ ஒரு நாடாளு தேசமாது.
சாமி
நண்பா
ஏண்டா கொம்பா?
ஒம்பனா ராஸ்கல், என்ன வேப்பலையோட வந்திருக்க?
இல்லைங்க, நம்மளுக்கு கொஞ்சம் அப்பப்ப வந்துட்டு தீர்த்தம் போடுறது நம்மளுடைய வேலை.
அப்படியா?
ஆமாங்க.
யாருக்கு தேர்த்த தீர்த்தம் போட வந்திருக்க?
இல்லைங்க, யாரு துளுக்காம இருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் போட்டுருவேன்.
சரி போட்டு வா பார்க்கலாம்.
அப்படிங்களா?
ஆ
கோயிந்தா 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 கோயிந்தா.
சாமி, நான் இப்படி அடி வாங்குறேன், உங்களுக்கு என்ன தூக்கம்? அடி வாங்கிட்டு கிடக்குறேன்ல, உனக்கு என்னத்துக்கு தூக்கம்?
கொண்டு போய் கூட்டுறவு சொசைட்டில வச்சுக்க ஒரு ஐம்பதாயிரத்துக்கு வைக்கலாம்.
இல்ல இல்ல, இதை குடுத்துட்டு மேல இருக்கிறத புடிங்கிட்டு வந்துருவேன்.
நண்பா ஐம்பத்தாறு தேசத்திலே நீர்வளம் நிலவளம் கொடிவளம் பணபலம் மிகுந்த நாடு என் நாடோ படபுரியா பட்டணம்.
சாமி. ஏ ஏ என்ன பட்டணங்க?
படபுரியா பட்டணம்.
புரியா பட்டணம், படை பட்டணம்.
படைப்பட்டணம். நிச்சயமாக படை வளர்ந்த நாடு என்னுடைய நாடோ.
உங்களுடைய நாடு
நிச்சயம். என்னடா சிரிப்பு?
சூப்பரான நாடுங்க.
ஓர் குடைக்கும் கீழாக சிகரத்துக்கு ஒரு குடை கட்டி ஆளக்கூடிய என் பெயரோ சுந்தரராஜன் என்று அறிவாயப்பா.
வாழக்கூடிய சுந்தர ராஜனுக்கே, சுந்தர ராஜனுக்கே
அப்படி
வாழ்த்துங்க சாமி.
சுந்தரராஜனாய் இருந்தாலும் என்னை ஈன்றெடுத்த தாயின் தந்தையின் பெயரை கேட்டாயா?
இருந்தாலும் ஏங்க இந்த ஊர்ல இந்த தண்ணி தொட்டியில எந்த அந்த தண்ணீர் பந்தல்ல உங்களை எந்த பொட்ட நாய்ங்க பத்திச்சு?
தண்ணி பந்தல் நாயா நாயா என்ன நான் நாய்க்கு பிறந்தவன் நினைக்கிறியா?
இல்லைங்க, யாருக்குங்க தெரியும்?
ஏய் கெட்டவனே.
உன் மீசைய புடுங்காம விட மாட்டேனா கேனப்பா.
இருந்தாலும் இருக்கும் இருக்கட்டும். போர் உடைக்கும் கீழாக சித்த அரசனாக விளங்கி வரக்கூடிய இளவரசன் பெயரோ சுந்தரராஜன்.
வரக்கூடிய ஏண்டா சுன்னிராசா,
கேடு கட்டவனே.
நீங்க தாங்க சொன்னீங்க சுன்னிராசன் என் பேருன்னு.
ஏய், அடி வாங்கி பேர் வாங்கிட்டு போனான்னு பேர் வரக்கூடாது.
அப்படிங்களா?
ஆமா,
சரிங்க, நீங்க அடிச்சு பேர் வாங்கிட்டு போங்க.
அடிச்சு பேர் வாங்கிட்டு போவாங்க நண்பா.
இல்லைங்க வேணாம் சாமி. ஏண்டா கொம்பா கம்முனு தாயிராதாமா.
ஓட வேண்டிய அங்க தீரத்தான் சுமந்தேன். நண்பா, அண்ணையால் பேரை சொல்லுகிறேன், அண்ணையால் பேரை சொல்லுகிறேன். என்ன நாள் ஒரு மேனியாக என்ன பொழுது ஒரு வண்ணமாக பொழுது ஒரு வண்ணமாக வளர்த்தால் ஒரு தாயாராம் செம்பக வள்ளியாடாம். வளர்த்தால் ஒரு தாயாராம் செம்பக வள்ளியம்மா.
நண்பா இளவரசு, சைலன்ஸ். யாரும் பீசாதீங்க ஐயா, இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு போய் பீசிக்கலாம்.
என்னடா பேசுறாங்க?
பாலு.
இன்னும் டைம் இருக்குது.
ஆமாங்க.
கண்ணு கொஞ்சம் அமைதியா இருங்க சாமி.
ஆ ஆ ஆ
ஐம்பத்தாறு தேசத்திலே நீர்வளம் நிலவளம் பொருந்திய படைபட்டாபுரி பட்டணத்தை அரசாட்சி செய்து வந்த என் தந்தையின் பெயரோ கனகமகாராஜன்.
ஆ வாங்க. ஆ ஆ கனக மகாராஜன்.
கனகமகாராஜனுக்கும் செம்பக வள்ளிக்கும் பிறந்த என் பெயரோ சுந்தரராஜன் என்று அறிவாய் அப்பா.
ஆ ஆ ஆ ஆ நல்லா இருந்தே சுவாமி.
அப்படி இந்த பட்டணத்துல என்னை எப்படி வளர்த்து வாரு வஞ்சிட்டாங்கன்னு சொல்லிட்டுமா?
ஆ ஆ ஆ எப்படிங்க உங்களை வளர்த்தி விட்டாங்க?
வளர்த்து எங்க
இல்லைங்க, இத்தா சோட்டு வளர்த்தி விட்டுருக்குறாங்களே.
என்ன நாளோரு மேனியாக என்ன பொழுதோறு வண்ணமாக பொழுதோறு வண்ணமாக இந்த பட்டணத்தை ஆள வேண்டும் என்று பெருமையாக என்ன வளர்த்தாரடா. என்ன நாளோறு மேனியாக
எப்படிங்க?
வடைபட்டாபுரி பட்டணத்தில் என்னை ஆசை பெருமையாக நமக்கும் பின்னால் இந்த நாட்டை ஆளுவான் என்று பொழுது ஒரு வண்ணமாக என்னை வளர்த்து வார்வம் செய்து எப்படியெல்லாம் என்ன எனக்கு சாதம் கொடுத்தா தெரியுமா?
ஏ எப்படிங்க கொடுத்தாங்க?
தங்கத்தில கிண்ணம் செய்து தயிர் சாதம் தந்தாராடா, தயிர் சாதம் தந்தாராடா. வெள்ளியில கிண்ணம் செய்து எங்க அம்மா எங்க அப்பா எனக்கு தானத்தாலும் தந்தாராடா. ஒன்னே ஒன்னே என்று சொல்லி என்ன உருவி வாழ தரடா. ஒன்னே ஒன்னே என்று சொல்லி என்ன உருவி வாழ தரடா. எனக்கு தங்கத்தில எனக்கு தத்திரம்மா தலை படக்கி வைத்தாராடா. எனக்கு வெள்ளியில செய்து எங்க அப்பா அம்மா எனக்கு விதவிதமா படக்கி வைத்தார். பட்டாணத்தை ஆள்வதற்கு
எப் எப்படி கண்ணு?
இந்த படைபட்டாபுரியை ஆண்டு வந்த நாளையிலே என் தந்தையாகிய கனகராஜனும் செம்பக வள்ளியும் தங்கத்திலே எனக்கு தேர் செய்து கொடுத்தார்.
ஆ ஆஹா ஆ சரி ஆ ஆ சரி ஆ ஆஹா ஆ எப்படி
வெள்ளியிலே தேர் செய்து கொடுத்தார். பாடசாலைக்கு சென்றால் எப்படி படைப்பட்டா பட்டணத்தை அரசாட்சி செய்து வரக்கூடிய செம்பகவல்லி மைந்தன் படி சுந்தரராஜன் வருவார் என்றால் பார்ப்பரெல்லாம் என்ன புகழ்ந்து பேசுவாரடா தோழமாரே.
ஆ ஆ செம்பகவல்லி மைந்தன் ஆ ஆ
அப்பேற்பட்ட நாட்டு ராஜ்யத்தை ஆண்டு குருதேவனிடத்திலே இப்பேற்பட்ட வித்தையெல்லாம் கற்றேன் தெரியுமா?
எப்பேற்பட்ட வித்தைங்க கத்தீங்க
நண்பா? நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், பதினொன்று புராணம், இருபத்தி எட்டு ஆகம்,
ஆஹா
முப்பத்தி ரெண்டு தானம், அறுபத்தி நாலு கலை நாணம், தொண்ணூத்தாறு தத்துவம், நூத்தி எட்டு மனைவி காணும், மிகுந்த நன்னூல், இந்திரதாளம், மந்திரதாளம், யானையாற்றம், குதிரையாற்றம், அன்பு வித்தை, ஆயுத வித்தை, இந்திரவரத்தை, ரதவரத்தை, கூடு விட்டு கூடு பாய்வது, புறவி மீது ஏறி சவாரி செய்வது, அந்திர மார்க்கத்திலே அதிசயமாக ரதம் ஓட்டுவது, இப்படி சகல வித்தையெல்லாம் கற்றேன்.
சரிங்க, இவரு சரிங்க, ஆஹா ஆ ஆஹா ஆஹா ஐயா, ஆ ஆ வளர்த்து ஆ
நண்பா, அப்படி கற்று என்னை ஆசை பெருமையாக வளர்த்து இருக்கும் காலங்களிலே நீ வந்த சமாச்சாரம் என்ன?
ஓ, இத கேக்குறீங்க ஏங்க?
ஒரு நிறுவனத்தை
ஒரு நிமிஷம் இருங்க வரேன்.
அப்படியா கொண்டு வா பார்க்கலாம்.
ஆ நான் இத படிச்சு பாரு, உனக்கு ஒரு ஏதோ ஒண்ணு வந்திருக்கு,
ஆஹா, பிரித்து படித்து பாருங்கள் என்று சொல்லுகிறாய்.
ஆ
சப்பாஸ் நண்பா,
ஆ
ராஜராஜ கணபுரந்தி ஐம்பத்தாறு தேசத்திலே நீர்வளம், நிலவளம், பணவளம், கொடிவளம் மிகுந்த நாடோ எப்படி?
ஆ ஆ நாடோ
சவுந்தராபுரி பட்டணம்.
ஆஹா, சவுந்தராபுரி பட்டணம்.
எப்படி? சவுந்தராபுரி பட்டணம்.
ஆ
சவுந்தராபுரி பட்டணத்தை அரசாட்சி செய்து வரக்கூடிய சவுந்தர மகாராஜன், சவுந்தர மகாராஜனுடைய குமார்த்தி ஆகிய ஸ்ரீதேவி, ஸ்ரீதேவியாகப்பட்டவள் அறுவை தெருவை இரண்டு பருவத்தை நீக்கி மங்கை பருவத்திலே பதினாறு வடிவமுள்ள பத்தினி சிறுவன் மனைவியாக இருக்கின்றாளனாம்.
வரக்கூடிய ஆ ஆ ஆ ஆஹா ஆ ஆ நீக்கி ஆ சரிங்க.
வாழக்கூடிய பருவம், காய்க்கக்கூடிய பருவம், பூக்கக்கூடிய பருவம்.
ஆ ஆ ஆமாங்க.
இப்பேற்பட்ட பருவத்திலே சவுந்தர மகாராஜன் சவுந்தர பாண்டியன் திருமணம் செய்து கொள்வாய் என்று சொல்ல, அப்பா ஐம்பத்தாறு தேச ராஜர்களுக்கும்
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாங்க.
லிகிதத்தை அனுப்புங்கள்.
ஆ
ஐம்பத்தாறு தேச ராஜ மன்னர்கள் வரட்டும்.
ஆ ஆ ஆ
எந்த நாட்டு மன்னரை பிடித்திருக்கின்றதோ அன்னவரையை நான் தேர்ந்தெடுத்து திருமணம் செய்வேன் என்று சொன்னால் அடா அந்த சீதேவியாகப்பட்டவள்
சரிங்க.
வடைபட்டா பட்டணத்தை அரசாட்சி செய்து வரக்கூடிய சுந்தரராஜன் ஒரு நாட்டுக்கு மன்னனான்.
ஆ ஆமாங்க.
அப்படி மன்னாதி மன்னர்கள், மகடமுடி வேந்தர்கள், ராஜாதி ராஜர்கள், ராஜமார்கண்டன், இப்படி சொல்லக்கூடியவர்கள் எல்லாம் எல்லாரும் அந்த சவுந்தர பாண்டியனுடைய நாட்டுக்கு போகிறார்கள்.
ஆ ஆ ஆ சரிங்க. ஆ ஆ ஆ ஆ சரி.
அது சீக்கிரமாக நாமளும் போக வேண்டும்.
ஆ ஆ ஐயா, நானும் உங்க கூடயே தான் வருவேன்.
சபாஸ்,
நீங்க இருக்கிறத சுன்னி பையனா இருக்கிற இல்லைங்க, இளவரசனா இருக்கிறீங்க.
எப்படி
இல்லைங்க, சின்ன பையனா இருக்கிறடா, போற இடத்துல எங்கேயாச்சும் வலிக்கு விட்டு உளுந்து போயிட்டீங்கன்னா உன்னை யாரை தூக்கிட்டு வர்றது? உங்க அப்பா அம்மாவுக்கு யாரை பதில் சொல்றது?
ஆய் தவறே அவையடக்கம்.
அதனால வந்து ஆமாங்க.
வாழக்கூடிய பருவம், காய்க்கக்கூடிய பருவம். எனக்கோ வயது பதினெட்டு வயதாகிவிட்டது.
ஆ பதினெட்டு வயசு ஆகி போச்சு.
பருவகாலம் வர ஆடி வந்தா பதினெட்டு.
ஆமாங்க. ஆடி வந்தா பதினெட்டு, ஆடாம வந்தா ஐயா
ஆமா. ஏய், ஆடாம வந்தா பத்தொன்பது.
சரிங்க.
இருந்தாலும் இருக்கட்டும்.
ஆ
நம்ம அண்ணன் கூட சிரிக்கிறாரு, செல்வண்ணன் கூட.
ஆமாங்க.
இருந்தாலும் இருக்கட்டும்.
ஆ ஆ
நம்ம உடனே எல்லாம் நீ சாப்பிட்டாங்களா சொன்னார் வசனம் பேசலாமான்னு கேளு.
பேசுங்க.
ம், பேச பேச உங்களுக்கு சந்தோஷம் தானே.
பின்ன ஆ ஆ ம் ஆ
ஐம்பத்தாறு தேசத்திலே நீர்வளம் நிலவளம் வனபலம் மிகுந்த நாடோ.
எவ்வளோ இவ்வளோ வலி வலி.
அந்த நாடு. ஐயா எனக்கு ஒரு முக்கியமான சமாஜ். ஏய் கம்முனு, ஏய் சூத்த மூடிக்கிட்டு டீ குடிங்கடா. இங்க பாரு, நீங்க அந்த நாட்டுக்கு சுய வரத்துக்கு போறேங்கிறீங்க,
இரு இரு, ஒழுகுது.
சரி,
நானும் தான் உன் கூட வருவேன்.
சந்தோஷமான வார்த்தை.
யானு கேளு, கிடைச்சா உனக்கு. அவங்களுடைய நிபந்தனை என்ன, அவங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லணும், அவங்களுக்கு பிடிச்சமான ஆளா இருக்கணும்.
கண்ணுக்கேற்ற கணவனாக இருக்க வேண்டும்.
ஆ
கேட்கக்கூடிய கதை பதிலுக்கு பதில் உரைக்க வேண்டும், பதில் சொல்ல வேண்டும்.
பதில் சொல்லணும். அப்படி நான் சொல்லுவேன். சப்போஸ் உன்னால முடியல, நான் சொன்னாக்க நான் கட்டிக்குவேன்.
உனக்கே அப்படி சொல்லிவிட்டால் நீ அந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்வாய், எனக்கு கொஞ்சம் கோபம் இல்லை.
ஆ அப்படியா?
ம்
அப்படின்னா புறப்படு, இப்பயே மழை மழைன்னு போய்கிட்டே இருக்கலாம் சவுந்தரராஜனை தேடி.
சரியா?
ஆமா,
சவுந்தரராஜன் இங்க உள்ளதான் இருக்காரு.
வர சொல்ல அவனை. புறப்படுங்க போலாம்.
உடனே புடவைகளை பூட்டி போகலாம் அல்லவா?
ஆ புறப்படுங்க போலாம்.
ம்
ம் புறவெல்லாம் ரெடியா இருக்குதுங்க.
ஏய், மன்னன் சிரித்தால் மந்திரியும் சிரிக்கத்தான் வேண்டும்.
சாமி, நீங்க சிரிச்சீங்கன்னா நானும் சிரிப்பேன், நீங்க அழுதீங்கன்னா நானும் அழுவுவேன், நீங்க உக்காந்தீங்கன்னா நானும் உக்காருவேன்.
சந்தோஷம். அழுகத்தான் வேண்டும்.
சாமி, நீங்க செத்தீங்கன்னா மட்டும் நான் சாவ மாட்டேன்.
ஏன்?
யான்னு கேக்குறீங்களா? நம்ம பொண்டாட்டி யாருங்க பாத்துக்கிறது?
இன்னும் திருமணமே ஆகவில்லை, நமக்கு பொண்டாட்டியா?
சரிங்க.
நாடகத்துல தாண்டா திருமணம் ஆகல, சுயவரமா கல்யாணம் ஆச்சு கேக்குற.
ஆமாங்க, வீட்டுல இருக்குது இல்ல, நான் போய் பாத்துக்கிறேன்.
ம்,
வீட்டுல இருக்கிறத போய் பாத்துக்கிறேங்க.
அப்படியா?
ஆமாங்க, எங்க அக்காவை நான் என் வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன்.
எப்படி போய் பாத்துக்கிற? அப்படியா மாப்பிள, நடப்பது அப்புறம்.
ஆமாங்க மச்சான். சரி மச்சான்.
நாம உடனே எங்க சென்று போக வேண்டும்?
ஆ நம்ம நான் அதாவது சுயவர பந்தலுக்கு நாம போகணும்.
சவுந்தரபாண்டியனுடைய நாடு தேடி போக வேண்டும்.
ஆமாங்க, புறப்படுங்க போலாம்.
போகலாமா? ம்.
ஓட்டக்குட்டி.
ஓ, சரிக்கு புரவி போட்டி.
கல்யாணத்துக்கு கல்யாணத்துக்கு நாங்க பொண்ணு பார்க்க போறோம். இப்படி முக்காடு போட்டுக்கிட்டு தூங்கினா எப்படி ஆகுறது? நாங்க கல்யாணத்துக்கு பொண்ணு பார்க்கறதுக்கு போறோம். நீங்களாம் ஏஞ்சி நின்று பார்த்தா தானே நாங்க போய் சொல்லி கேட்கற கேள்விக்கு நாங்க பதில் சொல்லுவோம். எல்லாம் ஏஞ்சி உக்காந்தீங்கன்னா தான் நான் பதில் சொல்லுவேன், இல்லைன்னா சொல்ல மாட்டேன்.
ஒரு சீக்கிரமா அவர் பயணமானார்.
அத்தை மாவள என்ன உனக்கு இவ்வளவு தூக்கம்? கல்யாணத்துக்கு பொண்ணு பார்க்கறதுக்கு போற, ஏஞ்சி உக்காரு.
ஒரு
பொண்ணுங்களை பேரு தெரியாது சொல்லுவாங்களா? ஏதோ ஒண்ணு ரெண்டு தெரியும்னா சொல்லி கொடுப்பல. ஏந்திரிக்க முடியுமா முடியாதா?
அந்த அழகான பட்டணம்தான் பட்டணம்தான். சபாஸ் சபாஸ் சபாஸ்.
சாமி, ஆ
இதோ எப்படி
சவுந்தரராஜபட்டினம் வந்துட்டோம்.
சவுந்தர பாண்டியனுடைய நாடு வந்துவிட்டோம்.
ஆமாங்க ஆமாங்க.
வரக்கூடிய மன்னர்களுக்கெல்லாம் வரவேற்பு வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஆ ஆ ஆமாங்க.
வரக்கூடிய மன்னருக்கெல்லாம் அங்க வார் சிம்மாசனத்தை
ஆ அங்க பாருங்க, சிம்மாசனம் போட்டு வச்சிருக்கிறாங்க. நான் எந்த சிம்மாசனத்துல உக்காரத்துன்னு மட்டும் சொல்லுங்க.
அவர் நம்மளை வாவென்று அழைக்கட்டும், பிறகு போகலாம்.
ஆ ஆ அப்படின்னா முன்னாடி வந்து நில்லுங்க.
டேய் மந்திரியாரே,
ஐயா சாமி.
யார் அரண்மனைக்கு முன்பதாக?